அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அல்லகர் நகர் அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. நாள்தோறும் அமுத காலத்தில் அகவல் பாராயணம் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். பகற்பராசக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி பரசிவ பதியை பரசிவ அண்டங்களை அரசுற அமைத்த அருட்பெருஞ்சோதி எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி உயிர்வகை அண்டம் உழப்பிலை எண்ணில அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல் அமைத்த அருட்பெருஞ்சோதி கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி கடலிடை பல்வளம் கணித்ததில் பல்வுயிர் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி மலையிடை பல்வளம் வகுத்ததில் பல்வுயிர் அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றர வகுத்த அருட்பெருஞ்சோதி பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் மாற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி விளைவியல் அனைத்தும் வித்திடை அடக்க அளவு செய்தமைத்த அருட்பெருஞ்சோதி வித்தும் பதமும் விளை உபகரிப்பும் அத்திரல் அமைத்த அருட்பெருஞ்சோதி வித்திடை முளையும் முளையிடை விளையும் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி வித்தினுள் வித்தும் வித்ததில் வித்தும் அத்திரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் அலைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி முளையதில் முளையும் முளையினில் முளையும் அலைதர அமைத்த அருட்பெருஞ்சோதி வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெருஞ்சோதி பதத்தினில் பதமும் பதத்தினில் பதமும் அதிர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அற்றென வகுத்த அருட்பெருஞ்சோதி பொருள்நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி உறவினில் உறவும் உறவினில் பகையும் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி பகையினில் பகையும் பகையினில் உறவும் அகையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாதியும் முழுதும் பதிசெய் மந்தம் ஆதியும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. துணையும் நிமித்தம் துவங்கதில் அதுவும் அணையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் உருவும் உருவினில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அருவினில் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கரணமும் இடமும் கழைமுதல் அனைமோர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணமும் வடிவும் மயங்கிய வகைப்பல அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மையற்று அமைத்த அருட்பெருஞ்சோதி. அடியினில் அடியும் அடியினில் அடியும் அடியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடலுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. முடியினில் முடியும் முடியினில் முடியும் அடற்கர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்பூ அகவுரு பாக்ககற்றவை அகத்தே வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற புறத்தில் புனையுரு வாக்கிடை அறத்துடன் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற பூ அகப்புற உறுப்பியற்றிடை அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற பூவதில் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாரிடை வேர்வையில் பைகளின் முட்டையில் ஆருயிர் அமைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவில் அசைவுற ஆருயிர் திறன்பல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறிவொரு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சித்திர விசித்திர சிருஷ்டிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் ஆணும் ஆணினில் பெண்ணும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றும் ஆணினில் இரண்டும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண் திரள் புறத்தும் ஆண் திரள் அகத்தும் மண்டுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் மனமும் மானியல் அறிவும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தனித்தனி வடிவினில் தக்க ஆண் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உளர்கரு உயிருள உடலுள உலகுல அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓவுறா எழுவகை உயிர் முதல் அனைத்தையும் ஆவகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பைகளின் முட்டையில் பாரினில் வேர்வையில் ஐப்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தாய்க்கரு பையினில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டைவாய் பையினும் முழு உயிர் திறன்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இளம்பெற உயிர்வகை நீள்குழு அனைத்தும் அலம்பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வேறுரு விதித்த மிகு உயிர் திறன்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உடலுறு பிணியால் உயிருடல் கெடாவகை அடலுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உயிருறும் உடலையும் உடலுறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. பாடுறும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்துயிர் ஆளற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இன்புறு சக்தியால் எழில்மழை பொழிவித்து அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினில் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டப் புறப்புறம் அமுதம் பொழிந்துயிர் அண்டுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அகப்புற அமுதளித் தைவர் ஆதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தருமக அமுதால் சக்தி சக்தர்களை அருளினில் காக்கும் அருட்பெருஞ்சோதி. காலமும் நியதியும் காட்டிய உயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. போகமும் கழிப்பும் பொருந்து வைத்து உயிர்களை ஆகமுட் காக்கும் அருட்பெருஞ்சோதி. கலையறிவளித்து களிப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விடய நிலைகளை வெவ்வேறு திரையால் அடைப்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. துன்பளி தாங்கிய சுகம்பளி துயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. கரணேந்திரியத்தால் களிப்புற உயிர்களை அரணேந்திரளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எத்தகை எவ்வுயிர் எண்ணிய அவ்வுயிர் கத்தகை அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எப்படி எவ்வுயிர் எண்ணிய அவ்வுயிர் கப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. ஏங்காத உயிர்த்திறன் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. சொல்லுறு மசுத்த தொல்லுயிர் அவ்வகை அல்லலில் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சுத்தம் அசுத்தம் தோயுயிர் கிருமியின் அத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வாய்ந்திடும் சுத்த வகையிற் ஒருமையின் ஆய்ந்ததற் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டத் துரிசையும் அகிலத் துரிசையும் அண்டற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பிண்டத் துரிசையும் பேருயிர் துரிசையும் அண்டற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிருறு மாயையின் உருவிரி வனைத்தும் அயரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிருறு இருவினை உருவிரி வனைத்தும் அயரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. காம புடைப்புயிர் கண் தொடர் ஆவகை ஆமர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பொங்குரு வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்கர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மதப்புரை மோகம் மற்றும் ஆங்காங் அதம்பெற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. வடுவுறு மசுத்த வாதனை அனைத்தையும் அடற்புற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமும் அசுத்தம் தோய்ந்த வாதனைகளும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால்வயிற்றுரிசும் நன்னுயிர் ஆதியில் ஆளற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால்வயிற் படைப்பும் நால்வயிற் காப்பும் ஆளற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிடத் திருமையின் முன்னிய தொழில்களில் ஆவிடத் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட மும்மையின் முன்னிய தொழில்களில் ஆவிடத் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ சேட்டையும் தத்துவ துரிசும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமா நிலையில் சூளுறு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. கரைவின் மாமாயை கரும்பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆருயிர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. செம்மை திரையால் சித்துரு வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. கலப்பு திரையால் கருதனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. விடய நிலைகளை வெவ்வேறு திரையால் அடற்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திரம் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. திரைமறைப்பெல்லாம் தீர்த்தாங்காங்கே அரசுற காட்டும் அருட்பெருஞ்சோதி. தோற்றமா மாயை தொடர்பறுத்தருளி அத்தகை காட்டும் அருட்பெருஞ்சோதி.
சுத்தமா மாயை தொடர்பறுத்தருளி அத்தகை காட்டும் அருட்பெருஞ்சோதி. எனைத்தும் ஆணவ முதல் எல்லாம் தவிர்த்தே அனுக்கிரகம் புரி அருட்பெருஞ்சோதி. விடய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைப்புற தெரட்டும் அருட்பெருஞ்சோதி. சொரூப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினில் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. மறைப்பின் மறந்தன வருவித்தாங்கே அறத்தோடு திரட்டும் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை உயிர்களும் இன்புறு ஆங்கே அவ்வகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கின்பம் அடைப்புற திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்தகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்தர்கள் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்தகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடி அடைப்புற புடைக்கும் அருட்பெருஞ்சோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில பல்கோடி ஆக்குற காக்கும் அருட்பெருஞ்சோதி. அடக்கும் தலைவர்கள் அளவில தம்மையும் அடற்புற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மறைக்கும் தலைவர்கள் வகைப்பல கோடியே அறத்தோடு மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தெரட்டும் தலைவர்கள் செயற்பல கோடி அருள் திரள் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. ஐந்தொழில் அதிசெய் ஐவர் அதிகளை ஐந்தொழில் அதிசெய் அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எல்லாம் சிரித்தாங் எழுந்திரல் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எழுகென எண்ணியாங் எழுப்பிட அறந்தனை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எழுகெனச் செப்பியாங் எழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சித்தெல்லாம் வல்ல திரள் அளித்தெனக்கே அத்தனென்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றினில் ஒன்றது ஒன்றெனும் ஒன்றே. ஒன்றல இரண்டல ஒன்றின் இரண்டல ஒன்றினில் ஒன்றல ஒன்றெனும் ஒன்றே. ஒன்றினில் ஒன்றுள ஒன்றினில் ஒன்றல ஒன்றற ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே. கலங்கநீ துலகம் களிப்புற மெய்ந்நெறி விளங்கு என் உள்ளே விளங்கு மெய்ப்பொருளே. மூவிரு நிலையில் நடுமுடிமேல் ஓவுற விளங்கும் ஒருமை மெய்ப்பொருளே. எழுநிலை மிசையே இன்புரு ஆக்கி வழுநிலை நீக்கி வயங்கு மெய்ப்பொருளே. நவநிலை மிசையே நடுவுறு நடுவே சிவமய மாகித் திகழ்ந்த மெய்ப்பொருளே. ஏகா தனமிசை யாதனில் நடுவே ஏகா தனமிசை இருந்த மெய்ப்பொருளே. திரியோ தசநிலை சிவவெளி நடுவே வரையோ தருசுக வாழ்க்கை மெய்ப்பொருளே. ஈரெண் எண்ணின இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய்ப் பொருந்தும் மெய்ப்பொருளே. எல்லா நிலைகளும் இசைந்தாங் காங்கே எல்லாம் ஆகி இலங்கு மெய்ப்பொருளே. மனாதிகட் பொருந்தா வானொடு வானாய் அனாதி உள்ளதுவாய் அமர்ந்த மெய்ப்பொருளே. தானொரு தானாய் தானே தானாய் ஊனுயிர் விளங்கும் ஒருதனிப் பொருளே. அதுவினில் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவில் நடிக்கும் பூரணப் பொருளே. இயல்பினும் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கும் ஒருதனிப் பொருளே. அருவினில் அருவாய் அருவரு அருவாய் உருவினில் விளங்கும் ஒருபரம் பொருளே. அலகில்லா சித்தாய் அதுநிலை அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒருதனிப் பொருளே. பொருளினில் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையில் விளங்கும் ஒருதனிப் பொருளே. ஆடுறு சித்திகள் 64 கோடியில் விளங்கும் குலவுமெய்ப் பொருளே. கூட்டுறு சித்திகள் கோடிபல் கோடியும் ஆட்டுற விளங்கும் அருட்பெரும் பொருளே. அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவுற விளங்கும் பெருந்தனிப் பொருளே. வீடுகள் எல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அருட்பெரும் பொருளே. பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல்செய் ஒருதனிப் பொருளே. பரத்தினில் பரமே பரத்தினில் பரமே பரத்தினுட் பரமே பரம்பெறு பரமே பரம்பெரும் பரமே பரம்தரு பரமே பரம்பத பரமே பரஞ்சிதம்பரமே பரம்புகழ் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சுக பரமே பரம்சிவ பரமே பரங்கொள் சிற்பரமே பரஞ்செய் தற்பரமே தரங்கொள் பொற்பரமே தனிப்பெரும் பரமே வரம்பரா பரமே வனம்பரா பரமே பரம்பரா பரமே பதம்பரா பரமே சத்திய பதமே சத்துவ பதமே நித்திய பதமே நிற்குண பதமே தத்துவ பதமே தற்பத பதமே சித்துரு பதமே சிற்சுக பதமே தம்பர பதமே தனிச்சுகம் பதமே அம்பர பதமே அருட்பதம் பதமே தந்திர பதமே சந்திர பதமே மந்திர பதமே மந்தன பதமே நவந்தரும் பதமே நடந்தரும் பதமே சிவந்தரும் பதமே சிவசிவ பதமே பிரம்மமை கதியே பிரம்மமை பதியே பிரம்மனிற்குணமே பிரம்மசிற்குணமே பிரம்மமே பிரம்ம பெருநிலை மிசையுறும் பரமமை பரம பதம் தருஞ்சிவமே. அவனோடு அவளாய் அதுவாய் அளவாய் நலமாய் நிலைமிசை நண்ணிய சிவமே எம்பொருள் எமக்கருள் புரியும் செம்பொருள் ஆகிய சிவமே சிவமே. ஒரு நிலை இதுவே உயர்நிலை எனுமோர் திருநிலை மேவிய சிவமே சிவமே. மெய்வை தெளியா வெறுவெளி நடுவுறு தெய்வ பதியாம் சிவமே சிவமே. புரைதவிர்த்தெனக்கே பொன்முடி சூட்டிய சிரமுற நாட்டிய சிவமே சிவமே. கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வம் அளித்த சிவமே சிவமே. அருள் அமுதெனக்கே அளித்தருள் நெறிவாய் தெருளுற வளர்க்கும் சிவமே சிவமே. சத்தெல்லாம் ஆகியும் தானொரு தானாய் சித்தெல்லாம் வலதோர் திருவருட்சிவமே. எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெருஞ்சிவமே. யாரே எண்ணினும் இரங்குகின்றார்க்கு சீறி அளிக்கும் சிதம்பர சிவமே. பொய்நெறி அனைத்தையும் புகுந்தா தெனையருள் செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவமே. கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகன்றமை சிவமே. உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக செவிரெல்லாம் விடுகெனச் செப்பிய சிவமே. பயிர்ப்பொரு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திறன் ஒன்றென உரைத்தமை சிவமே. உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகென்று உரைத்தமை சிவமே. இயலருள் ஒளியோர் ஏக தேசத்தினால் உயிர் ஒளி காண்கவென்று உரைத்தமை சிவமே. அருளாத அணுவும் அசைந்திடாது அதனால் அருள் நலம் பரவுகின்ற அழைத்தமை சிவமே. அருளிரு எல்லாம் ஆகும் இது உண்மை அருளுற முயல்கின்ற அருளிய சிவமே. அருள்நெறி ஒன்றே தெருள்நெறி மற்றெல்லாம் இருள்நெறி என என இயம்பிய சிவமே. அருள் பெரு துருமம் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளிரு எனவே செப்பிய சிவமே. அருளறி ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருளறிவென்றே வகுத்தமை சிவமே. அருட்சுகம் ஒன்றே அருட்பெறல் பெருஞ்சுகம் அருட்சுகம் பிறவென வகுத்தமை சிவமே. அருட்பேர் அதுவே அருட்பெறல் பெரும்பேர் இருட்பேர் அறுக்கும் என்று இயம்பிய சிவமே. அருள்தனி வல்லபம் அதுவே எல்லாஞ்செய் பொருள்தனி சித்தென புகன்றமை சிவமே. அருள் அறியார் தமை அறியார் எமையும் பொருள் அறியார் என புகன்றமை சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கவென் புகன்றமை சிவமே. அருள் வடிவதுவே அழியா தனி வடிவு அருள் பெற முயல்கின்ற அருளிய சிவமே. அருளே நம் இயல் அருளே நம்வுரு அருளே நம்வடி வாம் என்ற சிவமே. அருளே நம்மடி அருளே நம்முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. அருளே நம்பதி அருளே நம்பதம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம்பதி அருளே நம்பதம் அருளே நம்மிடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பமாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம்மினம் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளொளி அடைந்தனை அருள் அமுதுண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே.
அருள்நிலை பெற்றனை அருள்வடி உற்றனை அருளரசு இயற்றுகின்ற அருளிய சிவமே. உள்ளகத் தமர்ந்த உயிரில் கலந்த வல்ல சிற்றம்பலத்து வளர்சிவபதியே. நிகரிலா இன்ப நிலைநடு வைத்தனை தகவோடு காக்கும் தனிசிவபதியே. சுத்த சன்மார்க்க சுகநிலை தன்னிலேன் சத்தியனாக்கிய தனிசிவபதியே. ஐவரும் காண்டார்க்கு அருட்பெரும் பொருளென கைவரப் புரிந்த கதிசிவபதியே. துன்பம் தொலைத்தருள் ஜோதியாய் நிறைந்த இன்பம் எனக்கருள் எழில் சிவபதியே. சித்தம் வாக்கும் செல்லா பெருநிலை ஒத்துற வேற்றிய ஒரு சிவபதியே. கையற வனைத்தும் கடிந்தனை தேற்றி வையமேல் வைத்த மா சிவபதி. இன்புறு சிறியேன் இனிதோர் இனிதோர் நண்பொடு கண்ணுள் அருட்சிவபதியே. பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மழையெல்லாம் பொழிந்து வளர் சிவபதியே. உளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குலத்தினும் நிரம்பிய குரு சிவபதியே. பரமுடன் அபரம் பகர்நிலை இவையென திறமுற அருளிய திருவருட்குருவே. மதிநிலை இரவின் வளர்நிலை அனைத்தும் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவே. கனநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுதல் தெரிந்த குலவு சத்குருவே. பதிநிலை பசுநிலை பாசநிலை எல்லாம் மதியுற தெரிந்த உள் வயங்கு சத்குருவே. பிரம்ம ரகசியம் பேசிய நுளத்தே தரமுற விளங்கும் சாந்த சத்குருவே. பரம ரகசியம் பகர்ந்தன துலத்தே வரமுற வளர்த்த வயங்கு சத்குருவே. சிவரகசியம் எல்லாம் தெளிவித்து எனக்கே நவநிலை காட்டிய ஞான சத்குருவே. சத்தியல் அனைத்தும் சித்திகள் முழுவதும் அத்தகை தெரிந்த அருட்சிவ குருவே. அறிபவை எல்லாம் அறிவித்தென்னுள்ளே பிரிவுற விளங்கும் பெரிய சத்குருவே. கேட்பவை எல்லாம் கேட்டுவித்தென்னுள் வேட்கை விளங்கும் விமல சத்குருவே. காண்பவை எல்லாம் காட்டுவித்தென்னுள் மாண்பகை விளங்கு சத்குருவே. செய்பவை எல்லாம் செய்வித்தென்னுள்ளே உய்வகை அளித்த ஓங்கு சத்குருவே. உண்பவை எல்லாம் உண்ணுவித்தென்னுள் பண்பினில் விளங்கும் பரம சத்குருவே. சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் ஈந்த சத்குருவே. சத்தியமாம் சிவ சித்திகள் அனைத்தும் மெய்த்தகை அளித்தன விளங்கு சத்குருவே. எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என வைத்த சத்குருவே. சீருறு அருளால் தேசுறு அழியா பேருற என்னை பெற்ற நற்றாய். பொருந்தி அருட்பெரும் போகம் உருகென பெருந்தை வாளினை பெற்ற நற்றாய். ஆன்ற சன்மார்க்கம் அணிபெற எனைத்தான் ஈன்ற முதலித்த இனிய நற்றாயே. பசித்திடு தோறும் என்பால் அனைத்தும் அருளால் வசித்தமுது அருள்புரி வாய்மை நற்றாயே. தளர்ந்ததோர் அடியேன் சார்பெனதென்னை உளந்தெளிவித்த ஒருமை நற்றாயே. அருளமுதே முதல் ஐவகை அமுதம் தெருளுற எனக்கருள் செல்வ நற்றாய். இயலமுதே முதல் எழுவகை அமுதம் உயலுற எனக்கருள் உரிய நற்றாய். நண்புற எண்வகை நவவகை அமுதம் பண்புற எனக்கருள் பண்புடை தாயே. மற்றுள அமுதம் வகையெல்லாம் எனக்கு உற்றருள் அளித்த ஓங்கு நற்றாயே. கலக்கமும் அச்சமும் கடிந்தன துள்ளத்தை அலக்கணம் தவிர்த்தன அன்புடை தாயே. துய்ப்பிணி அனைத்தையும் சுகம்பெற அளித்தன கைப்பெல்லாம் தவிர்த்த இன்புடை தாயே. சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தெய்வ நற்றாயே. தன்னிகர் சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தெய்வ நற்றாய். சத்தினி பாதம் தனையளித்தனை மேல் வைத்த முதலித்த மரபுடை தாயே. சக்தி சத்தர்கள் சார்ந்தன தேவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாய். தன்னிகரில்லா தலைவனை காட்டி என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே.